சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். அபிச்ச விலபன உருதததி ந பலம் பிரபதனமிக சுதிருடம் அமித பலதம் இதி நிஜ மனசி தததுரசி கிருதம் விரஜதி விருஷகிரி நிலையம் அத சரணம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். சரணாகதர்களை ரட்சிப்பவன் திருவேங்கடமுடையான் என்பதை உணர்த்தக்கூடிய பதிகமான திருவாய்மொழியின் ஆறாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி உலகமுண்ட பெருவாயா பதிகம். அதன் பத்து பாசுரங்களையும் நாம அனுபவித்து விட்டோம். அதுல முதல் ஒன்பது பாசுரங்கள்ல சரணாகதர்களை ஏற்பதற்கான குணங்கள்லாம் பெருமாள்கிட்ட இருக்குங்கிறத நம்மாழ்வார் பாடினார். பத்தாம் பாசுரம் ரொம்ப பிரசித்தியான அகலகில்லேன் இறையும்னு தொடங்கக்கூடிய பாசுரத்துல அலர்மேல் மங்கை தாயாரை முன்னிட்டு கொண்டு அந்த தாயாருடைய சம்பந்தத்தாலே பகவானிடத்தில் தலை தூக்கும் பிரகாசிக்கும் குணங்களை சொல்லி நீயே கதி என்று புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனேன்னு திருவேங்கடமுடையான் திருவடிகளிலே தீர்க்க சரணாகதி உறுதியோடு சரண் புகுந்தார், அடைக்கலம் புகுந்தார் நம்மாழ்வார். இப்ப பெருமாள் உடனே நம்மாழ்வார் கேட்ட முக்தி வைகுண்டம் கைங்கரியம் கொடுக்கணுமா இல்லையா? ஆனா உடனே கொடுக்கல. ஏன்னு தான் நம்ம நேயர்களுக்கே தெரியுமே. இவர் ஆயிரம் பாசுரம் திருவாய்மொழி பாட வைக்கணும், இவரை கொண்டு மக்களை திருத்த வேண்டும். அதனால உடனே பெருமாள் மோட்சம் கொடுக்கும் எண்ணத்தில் இல்லை. ஆனா அதே சமயம் இப்படி சரணாகதி பண்ணவரை திருவேங்கடமுடையானால கைவிடவும் முடியாது. அதனால பெருமாள் ஒரு முடிவு எடுத்துட்டாராம். உங்க சரணாகதியை ஏற்கிறேன், ஏற்றுக்கொண்டு காத்திருப்போர் பட்டியல் வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சுடுறேன். நீங்க ஆயிரம் பாசுரம் பூர்த்தி பண்ணதும் உங்களுக்கு மோட்சம் உண்டு. அதுவரை வெயிட்டிங் லிஸ்ட்ங்கிற மாதிரி இந்த சரணாகதியை ஏற்றுக்கொண்டேன். எப்படி பரதனுடைய சரணாகதியை சித்திரகூடத்தில் ராமன் ஏற்றான். அவன் பிரார்த்தித்தபடி பதினாலு வருஷம் கழிச்சு வந்து பட்டாபிஷேகம் பண்ணிட்டான். ஆனா ஃபோர்டீன் இயர்ஸ் வெயிட்டிங் லிஸ்ட்னு இருக்கு இல்லையா, அது போல நீங்கள் ஆயிரம் பாசுரம் பூர்த்தி பண்ணும் வரை வெயிட்டிங் லிஸ்ட்னு பெருமாள் திருவுள்ளம் கொள்கிறார். இப்ப இந்த பத்து பாசுரங்களை நாம பத்து எபிசோடா அனுபவித்தோம் அல்லவா, நமக்கு என்ன பலன் என்பதை பதினொன்னாம் பாசுரத்தில் சொல்லி இந்த பதிகத்தை நிறைவு செய்கிறார் நம்மாழ்வார். உலகமுண்ட பெருவாயா பதிகத்தின் நிறைவு பாசுரம் பதினொன்னாவது பாசுரம், கேட்டவர்களுக்கான பலன். அடிக்கீழ் அமர்ந்து புகுந்து அடியீர் வாழ்மின் என்று என்று அருள் கொடுக்கும் படிக்கேள் இல்லா பெருமானை பழனக்குருகூர் சடகோபன் முடிப்பான் சொன்ன ஆயிரத்து திருவேங்கடத்துக்கு இவை பத்தும் பிடித்தார் பிடித்தார் விற்றிருந்து பெரியவானுள் நிலாவுவரே. எப்போதும் போல இந்த பலஸ்ருதி பாட்டுல நாலு விஷயம் சொல்லிடுவார் நம்மாழ்வார். இதுல முதல் ஒன்னரை அடிகள் பெருமாள் திருவேங்கடமுடையான பத்தி சொல்றார். ஒன் அண்ட் ஆஃப் லைன்ஸ். அடிக்கீழ் அமர்ந்து புகுந்து அடியீர் வாழ்மின் என்று என்று அருள் கொடுக்கும் படிக்கேள் இல்லா பெருமானை. அதுவரை பெருமாளுடைய புகழ்.
அவரை பாடின நம்மாழ்வார் எப்படிப்பட்டவர்னா, ரெண்டாவது அடியோட ரெண்டாவது பாதி பழனக்குருகூர் சடகோபன் நம்மாழ்வார் அவனை பத்தி பாடியிருக்கார். இவர் பாடிய பாசுரங்கள் எப்படிப்பட்டவை? முடிப்பான் சொன்ன ஆயிரத்து திருவேங்கடத்துக்கு இவை பத்தும், பாட்டின் மூன்றாவது அடி. பலன் என்ன? பாட்டின் நாலாவது அடி, பிடித்தார் பிடித்தார் வீற்றிருந்து பெரியவானுள் நிலாவுவரே. இப்போ ஒவ்வொன்னா பார்த்துருவோமா? முதல் பகுதி, இந்த பத்து பாசுரங்கள் யாரை குறித்து பாடினார்னா திருவேங்கடமுடையானை குறித்து. திருவேங்கடமுடையான் எப்படிப்பட்ட பெருமாள்னா, தனது வலது திருக்கரத்தாலேயே திருவடியை காட்டிண்டு வாருங்கள் வாருங்கள், என் திருவடிகளை பற்றுங்கள், சரணாகதி பண்ணுங்கள், காப்பாத்துறேன்னு சொல்லிக்கொண்டே இருக்கும் பெருமாளாம். அதுதான் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்து அடியீர் வாழ்மின் என்று என்று பெருமாள் சொல்லிட்டே இருக்காராம். நம்மளெல்லாம் கூப்பிடுறாராம். அடியீர், அதை முன்னாடி போட்டுக்கோங்க. அடியீர் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்து வாழ்மின். அடியீர்னா அடியார்களேன்னு அர்த்தம். பெருமாள், நாம ஏதோ பெருமாள் பேசாம இருக்காருன்னு நினைச்சுட்டு இருக்கோம், பேசிட்டே இருக்காராம் திருவேங்கடமுடையான். அடியீர் என் பக்தர்களே பக்தர்களே வாங்கோ வாங்கோ, வந்து என்ன பண்ணணும்னா அடிக்கீழ் என்னுடைய திருவடிக்கு கீழே, நன்னா திருமலையப்பனுடைய வலது திருக்கரத்தை சேவிச்சுக்கோங்க. இப்படியே திருவடியை காட்டுறார். அடி கீழ் என் திருவடிக்கு கீழே அமர்ந்து நிலையாக புகுந்துன்னா சரணாகதி செய்து, அடைக்கலம் புகுந்து சரண் புகுந்துன்னு அர்த்தம். அப்படி சரணாகதி செய்து வாழ்மின் வைகுண்டம்ங்கிற பெரிய வாழ்வையே பெறுங்கள். இங்க வாழ்வுங்கிறது மோட்சத்தை குறிக்கிறது. வாழ்மின் அப்படின்னா மோட்சம் பெற்று வாழுங்கள், உய்வடையுங்கள் என்பதை பெருமாள் சொல்றாராம். அதனாலதான் இடது கீழ் திருக்கரத்தை தொடையோட வச்சுட்டு இருக்கார். உனக்கு பிறவி பெருங்கடலையே வற்ற வைத்து வைகுந்த வாழ்வை நான் கொடுக்கிறேன், நீ கவலைப்படாதே என்று தொடையளவாக பிறவி பெருங்கடலை வற்ற வைப்பதன் அடையாளம் தொடைக்கு மேலேயே கை வச்சுட்டு இருக்கார். அதனால அடிக்கீழ் அமர்ந்து புகுந்து திருவடிக்கு கீழே நிலையாக சரணாகதி செய்து வாழ்மின் பெரிய வாழ்வு பெறுங்கள் அடியீர் பக்தர்களே என்று என்று ரெண்டு என்று போட்டிருக்கார் நம்மாழ்வார். என்றுனா என்று சொல்லின்னு அர்த்தம். என்று என்றுனா என்று சொல்லி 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 அனவரதம் எப்போதும் பெருமாள் சொல்லிட்டே இருக்கார். நாம தான் ரியலைஸ் பண்ண மாட்டேங்கிறோம். கண்ணபிரான் பகவத்கீதையில சரம ஸ்லோகம்னு சொன்னான். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சகா. நானே கதி, என் ஒருவனையே சரணாகதியாக பற்றிக்கொள், உன்னை எல்லா பாபங்கள்லேருந்தும் நான் விடுவித்து காப்பாற்றுகிறேன். இவர் வாயால சொல்லலன்னு நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா திருமேனியிலேயே அதை காட்டுகிறார். அடியீர் என் பக்தர்களே, அடிக்கீழ் அமர்ந்து புகுந்து வாழ்மின் என்று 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 சொல்லி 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 அருள் கொடுக்கும். வெறும் வாய் வார்த்தை கிடையாது, அருள் கொடுக்கும். அது சொன்னபடியே அந்த அனுகிரகத்தை செய்கிறார், அருள் புரிகிறார், அருளை பொழிகிறார் அந்த திருவேங்கடமுடையான். அப்படி அருள் பொழிந்து நம்மை காக்கிறாரே அந்த திருமலையப்பன் எப்படிப்பட்டவன்னா படிக்கேழ் இல்லா பெருமானை. பெருமான்னா தலைவன் அர்த்தம். நம்ம எல்லாருக்கும் தலைவன் திருவேங்கடமுடையான். படிக்கேழ் இல்லா பெருமான், படினா பெருமாளுக்கு நிகரானவர்னு அர்த்தம்.
கேள் அப்படின்னா உயர்ந்தவர்னு அர்த்தம். படி கேள் இல்லா பெருமான்னா படி அவருக்கு நிகரானவரும் கிடையாது, கேள் அவரை விட மிஞ்சியவரும் கிடையாது. ஏன்னா ஒரு ஸ்லோகமே சொல்லுவாளே, வெங்கடாத்ரி சமம் ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சன வெங்கடேஷ சமோதேவோ ந பூதோ ந பவிஷ்யதி. திருவேங்கடமலைக்கு நிகரான ஒரு க்ஷேத்திரம்ங்கிறது பதினாலு உலகத்துல எங்க தேடினாலும் கிடைக்காது. திருவேங்கடமுடையானுக்கு நிகரான ஒரு தெய்வம், திருவேங்கடமுடையானை விஞ்சிய ஒரு தெய்வம் நீங்க எங்க போனாலும் பார்க்க முடியாது. அதனால அவர் படிக்கேள் இல்லா பெருமான். படி என்ற நிகரானவர், கேள் என்று விஞ்சியவர் இருவருமே அவருக்கு கிடையாது. அவர் தான் தி கிரேட்டஸ்ட். அதனால படிக்கேள் இல்லா பெருமானை. அல்லது இதுக்கே ஆச்சாரியர்கள் இன்னொரு அர்த்தமும் காட்டுறா. என்னன்னா படினா தன்மை, விதம்னு அர்த்தம். இதை செய்யக்கூடிய விதத்தை படின்னு சொல்லுவா. நீ எப்படி பண்ண போறேன்னு கேட்கிறோம். எப்படின்னா எந்த விதத்தில் செய்ய போகிறாய்ன்னு அர்த்தம். இப்ப படி என்பது விதத்தை குறிக்கும். அப்போ படிக்கேள் இல்லா பெருமான்னா எப்படி புரிஞ்சுக்கணும்னா, தன்மையில் அவரை விஞ்சினவா கிடையாதான். எந்த தன்மைனா முன்வரியோட சேர்த்துக்கோங்க. அடிக்கீழ் அமர்ந்து புகுந்து அடியீர் வாழ்மின் என்று என்று அருள் கொடுக்கும் படி கேழில்லா பெருமானை. பெருமாளுடைய அருள் கொடுக்கும் படினா அவர் அனுகிரகம் பண்ற விதம், அனுகிரகம் பண்ற விதம் இருக்கே, அருள் கொடுக்கும் படி, அதிலே கேழில்லா பெருமானை. திருவேங்கடமுடையான விஜினவா யாருமே கிடையாது. அனுகிரகம் பண்றதுல கேட்டவர் கேட்ட வரத்தை கேட்டவுடன் கேட்டபடி கேட்டதை விட அதிகமா கொடுக்கணும்னா அருள் கொடுக்கும் படி, அருள் கொடுக்கும் விதத்திலே கேழில்லா பெருமானை. தன்னை மிஞ்சினவான்னு திருவேங்கடமுடையான விட மிஞ்சினவா வேற யார் உண்டு? அனுகிரகம் தான் அவர் தான் பண்ணுவார். அப்படிப்பட்ட பெருமான் தலைவன் தெய்வமாகிய திருவேங்கடமுடையானுக்காக இந்த பத்து பாசுரங்கள் நம்மாழ்வார் பாடினார். அப்போ திருக்கரத்தாலேயே என் திருவடிகளை பற்றுங்கள், அடியார்களே என் திருவடிகளை பற்றி நீங்க மோட்சம் போலான்னு எப்போதும் சொல்லிக்கொண்டு அருள்மழையும் பொழிந்து அருள் பொழிவதிலே தன்னை விஞ்சியவர் இல்லாதவர், அல்லது தனக்கு நிகரானவரும் இல்லாதவர், தன்னை விஞ்சியவரும் இல்லாதவர், அப்படிப்பட்ட பெருமாளுக்காக பாடினார். Point number one over. Point number two, இதை பாடினவர் யாருன்னா பழன குருகூர் சடகோபன். குருகூர் ஆழ்வார் திருநகரி. அப்படியே தென் திசை நோக்கி எல்லோரும் கைகூப்பிக் கொள்ளுங்கள். குருகூர் சடகோபன் தென் திசையிலே ஆழ்வார் திருநகரியில் அவதரித்த திருக்குருகூரை சேர்ந்த சடகோபனாகிய நம்மாழ்வார். முன்னாடி ஒரு அட்ஜெக்டிவ் போட்டிருக்கார், பழன குருகூர். பழனம்னா வயல்னு அர்த்தம். பழன குருகூர் சடகோபன்னா நீர் நிறைந்த வயல்கள் சூழ்ந்த திருக்குருகூர். வயலை எதுக்குப்பா சொல்லணும்னா, ஆழ்வார் திருநகரி திருக்குருகூர்ல வயல்வெளிகள்ல நெற்பயிர் எப்படி வளர்ந்திருக்கோ அது போல அந்த குருகூரை சேர்ந்த சடகோபனாகிய நம்மாழ்வாருடைய உள்ளம்ங்கிற வயல்ல பக்தி என்னும் பயிர் நன்றாக வளர்ந்திருக்கிறது. அப்ப ஆழ்வார் திருநகரியோ பழன குருகூர், நெற்பயிர்கள் வள வயல்களிலே விளைந்திருக்கக்கூடிய ஊர். நம்மாழ்வாரோ உள்ளம் என்னும் நிலத்திலே பக்தி என்னும் பயிர் விளைய பெற்றவர். அந்த பழனக்குருகூர் சடகோபன் பக்தியோடு பாடியிருக்கிறார். உள்ளத்தில் பக்தி பயிர் நன்றாக தழைத்த நிலையிலே இவர் பாடிய பத்து பாசுரங்கள். அப்ப ஆழ்வாரை பத்தியும் சொல்லிட்டார். மூணாவது, அவர் அருளிய இந்த பத்து பாசுரங்கள் எப்படிப்பட்டவைனா, முடிப்பான் சொன்ன ஆயிரத்து திருவேங்கடத்துக்கு இவை பத்தும். ஆயிரத்து மொத்தம் ஆயிரம் பாசுரம் பாடினார். ஆயிரத்து அந்த ஆயிரத்துக்குள்ளே திருவேங்கடத்துக்கு, திருவேங்கட மலைக்காக, மலையில் உள்ள பெருமாளுக்காக இவை பத்தும். உலகமுண்ட பெருவாயா தொடங்கி அகலகில்லேன் இறையும் வரை இவை பத்தும். இந்த பத்து பாசுரங்கள் இவை எதுக்காக பாடினாராம்? முடிப்பான் சொன்ன ஆயிரத்து திருவேங்கடத்துக்கு இவை பத்தும். முடிப்பான் சொன்ன, சொன்னா பாடியன்னு அர்த்தம். முடிப்பான் அப்படின்னா முடிப்பதற்காக அர்த்தம். முடிப்பான்னா ஃபியூச்சர்ல முடிக்க போறான், he will பினிஷ்னு அர்த்தம் இல்ல, இன் ஆர்டர் டு பினிஷ்னு அர்த்தம். முடிப்பான்னா முடிப்பதற்காக. இதை வான் விகுதி பெற்ற தெரிநிலை வினையச்சம்னு தமிழ்ல சொல்லுவார். சரி, எதை முடிக்கிறதுக்காக அப்படின்னா ரெண்டு விதமா ஆச்சாரியர்கள் விளக்குகிறார்கள். ஒண்ணு, முடிப்பான்னா நிறைவேற்றுவதற்காக, தன் ஆசையை நிறைவேற்றுவதற்காக. திருவேங்கடமுடையான கைங்கரியம் பண்ணணும் கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்படுறார். ஆசையை முடிப்பான். முடித்தல்னா என்ன அர்த்தம்? அந்த ஏக்கத்தை முடிச்சு வச்சு ஆசையை நிறைவேற்றி கொடுக்கணும், கைங்கரியத்தை பெறணும். அப்ப ஆசையை நிறைவேற்றி கொள்வதற்காக சொன்ன முடிப்பான் சொன்ன ஆயிரத்து திருவேங்கடத்துக்கு இவை பத்தும். அல்லது இன்னும் சுவையா ஆச்சாரியர்கள் சொன்னா, இவருக்கு முடிக்கணும் தான் ஆசை. எதன்னா சம்சாரம்ங்கிற பிறவிப்பிணியை முடிக்கணும்னு ஆசை. ஒருத்தர் சொன்னார் உபன்யாசத்தை முடிக்கணும்னு ஆசையான்னார். அது எப்படினாலும் முடிச்சிருவோம். ஆனா பிறவிப்பிணி சம்சாரத்தின் துன்பம்ங்கிறது போட்டு வாட்டுறது, இதை எப்படியாவது முடிச்சு வச்சு வைகுண்டத்தை கொடுங்கிறாராம். அதனால முடிப்பான் சொன்ன சம்சாரத்தையே முடித்து வைப்பதற்காக சொன்னது. உலகியல் வாழ்க்கை பிறவி சுழற்சி, அதை முடிப்பான் சொன்ன ஆயிரத்து. அல்லது தன் ஆசையை முடிப்பான் நிறைவேற்றுவதற்காக பெருமாள்கிட்ட பிரார்த்தித்து சொன்ன ஆயிரத்து திருவேங்கடத்துக்கு இவை பத்தும். ஆயிரத்துல பத்து பாசுரம் திருமலைக்காக பாடினது. இது அழகா வியாக்கியானத்துல ஆச்சாரியர்கள் விளக்கிறா. நம்மாழ்வாருடைய திருவுள்ளம்னு பராசர பட்டர் விளக்கினாராம். என்னன்னா ஆயிரம் பாசுரங்களும் ரங்கநாதனுக்கு தான் நம்மாழ்வார் பாடினார். என்னது ஸ்ரீரங்க ரங்கநாதனுக்கா? இல்லையே, ஏழாம் திருவாய்மொழியில ஏழாம் பத்துல ரெண்டாம் திருவாய்மொழி ஒரு பத்து பாசுரம் தானே ஸ்ரீரங்கத்துக்குன்னா. அது அப்படி இல்லையா, ஆயிரமும் ஸ்ரீரங்கத்துக்குன்னு நம்மாழ்வார் பாடிட்டாராம். அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கத்திலேருந்து எடுத்து ஒவ்வொரு பெருமாளுக்கா பத்து பத்துன்னு டிஸ்ட்ரிபியூட் பண்ணாராம். எப்படின்னா இதை சுவையா ஆச்சாரியர்கள் சொல்றா, தளிகை பிரசாதம்ங்கிறது ஸ்ரீரங்கத்துல தயார் பண்ணிடுவாளாம். சுத்து கோவிலுக்கெல்லாம் இங்க ஒரு படி அங்க ஒரு படின்னு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாளாம். அது போல ஆயிரம் பாசுரம்னு திருவரங்கநாதனுக்காகத்தான் பாடினார். அதுல ஆயிரத்து திருவேங்கடத்துக்கு இவை பத்தும், ஸ்ரீரங்கத்திலேருந்து திருவேங்கடத்துக்குன்னு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அனுப்பின பத்து பாசுரங்கள்னு பராசர பட்டர் ரசனையோடு, அவருக்கு ஸ்ரீரங்கத்துல ஈடுபாடு, அதனால இப்படி சாதிப்பாராம். ஆகையினால இப்படி தன் ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள அல்லது சம்சாரத்தை முடித்து வைக்க நம்மாழ்வார் பாடிய ஆயிரத்துல திருமலைக்கான பத்து பாசுரங்கள் இவை. மூணாவது பாயிண்ட் ஓவர். இப்போ ஃபைனல் பாயிண்ட், இதை அனுபவிச்சோமே நேயர்கள், நமக்கெல்லாம் என்ன பலன்னா அற்புதமாக பலன் சொல்கிறார். பிடித்தார் பிடித்தார் வீற்றிருந்து பெரியவானுள் நிலாவுவரே. இதை கொஞ்சம் அர்த்தம் பார்த்து புரிஞ்சுக்கணும். பெரிய வானுள் வீற்றிருந்து நிலாவுவரே, அதுதான் பலன். பெரிய வான்னா வைகுந்தம்னு அர்த்தம். வான்னா சாதாரண வானம், பெரியவான்னு சொன்னா பரம ஆகாசம்னு சொல்லக்கூடிய வைகுண்டம். இது சாதாரண விண்ணுலகம் இல்ல, பரம விண்ணுலகம், மிக உயர்ந்த விண்ணுலகமான வைகுண்டம். அந்த பெரியவானுள், அந்த பெரிய வைகுண்டத்துக்குள்ளே வீற்றிருந்து, வீற்றிருந்துன்னா அந்த பகவானுக்கு சமமாக வைகுண்டத்திலே கைங்கரிய பரர் என்ற ஸ்தானத்தை பெற்று நிலைத்திருந்துன்னு அர்த்தம். அப்படி வீற்றிருந்து நிலாவுவரே, அதுக்கப்புறம் பூமிக்கு திரும்பி வரமாட்டா. நிலாவுவர்னா அங்கேயே நிலையாக இருந்து விடுவார்கள். அப்போ வீற்றிருந்து வைகுண்டத்துக்கு போய் அங்கே பகவானுக்கு தொண்டன் என்ற ஸ்தானத்தை பெற்று நிலாவுவரே, அங்கேயே நிலைத்து விடுவார்கள். யாரெல்லாம்னா பிடித்தார் பிடித்தார் வீற்றிருந்து பெரியவானுள் நிலாவுவரே. இந்த ரெண்டு பிடித்தார் போட்டிருக்கார் நம்மாழ்வார். பிடித்தார்னா என்ன அர்த்தம்னா இந்த பாசுரத்தின் அர்த்தத்தை பிடித்து கொண்டவர்னு அர்த்தம். பொதுவா வாத்தியார் பாடம் நடத்திட்டு என்னப்பா நான் சொல்றது பிடிபடுறதான்னு கேட்பார். சில நல்ல ஸ்டூடெண்டா இருந்தான்னா ஒரு தடவை சொன்னா கப்புன்னு பிடிச்சுக்கிறான்ப்பா, கெட்டிக்காரம்பார். அப்போ பிடித்து கொள்வதுன்னா அந்த பாட்டின் அர்த்தத்தை புரிஞ்சு கொள்றதுன்னு அர்த்தம். சரி, அதை ஒரு தடவை பிடித்தார்னு சொன்னா போதுமே, ரெண்டு பிடித்தார் இருக்கே, என்ன காரணம்னா இதுக்கு ரெண்டு விதமான விளக்கங்கள் ஆச்சாரியர்கள் கொடுக்கிறார்கள். முதல் விளக்கம் என்னன்னா, சொல்லை பிடித்தவருக்கும் மோட்சம் உண்டு, பொருளை பிடித்தவருக்கும் மோட்சம் உண்டு. பொருளை பிடித்தவர்னா இந்த பத்து பாட்டையும் Kavasam Konnectல, சக்கரா டிவியில இதெல்லாம் கேட்டு அல்லது ஆச்சாரியன்ட்ட உட்கார்ந்து கேட்டு பொருளை பிடித்து கொண்டவர், அர்த்தத்தை நல்லா கேப்சர் பண்ணிட்டு உள்வாங்கிட்டவா இருக்கா பாருங்க, அவளுக்கும் மோட்சம் உண்டாம். அவ்வளோலாம் அர்த்தம் புரியலப்பா, ஆனா திருமலையப்பனுக்காக நம்மாழ்வார் பத்து பாட்டு பாடியிருக்காருன்னு புரியுறது, கேட்கணும்னு ஆசை இருக்கு. பத்து பாட்டின் வார்த்தைகளை மட்டும் நெற்று பண்றேன்னு பண்ணாலும் சொல்லை பிடித்தவருக்கும் மோட்சம் உண்டு. அப்ப அர்த்தமே புரியாமல் வார்த்தைகளை மட்டும் கிரகிச்சுட்டாலும் அவளுக்கும் மோட்சம் உண்டாம். அர்த்தமும் புரிஞ்சுக்கிறேன்னு சொல்லி பொருளையும் சேர்த்து பிடிச்சுண்டா அவளுக்கும் மோட்சம் உண்டு. ரெண்டு பேருக்கும் உண்டுங்கிறதுனாலதான் பிடித்தார். அந்த வெறும் வார்த்தைகள் சொற்களை மட்டும் பிடித்தவர்கள், பொருளையும் பிடித்தவர்கள். பிடித்தார் பிடித்தார் வீற்றிருந்து வைகுண்டத்துக்கு போய் வீற்றிருந்து பெரியவானுள் நிலாவுவரே, அந்த வைகுண்டத்திலே நிலைத்திருப்பார்கள். இது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் காட்டுறார் நம்பிள்ளை. அது என்னன்னா, பிடித்தார் இந்த பத்து பாட்டின் அர்த்தத்தையும் உண்மையா பிடிச்சின்றவர், அதாவது உள்வாங்கி கிராஸ் பண்ணவர் யாரு? யாருன்னா நம்மாழ்வார் ஒருத்தர் தான். அவரை தவிர வேற யாருக்கு புரியும்? அதனால பத்து பாட்டின் முழுமையான சாரம்ங்கிறது அவருக்கு தான் புரியும். அப்ப அவர் தான் பிடித்தார். அடுத்த பிடித்தார் யாருன்னா, நமக்கு பாட்டுக்கு அர்த்தம் புரியல, நம்ம நம்மாழ்வார் திருவடிகளை பிடிச்சுட்டோமா. அப்ப பிடித்தார் பிடித்தார் வீற்றிருந்துன்னா பெருமாள் திருவடியை இந்த பாசுரங்கள் மூலம் நேரடியாக பிடித்த நம்மாழ்வாரும், பிடித்தார் பிடித்தார்னா அந்த நம்மாழ்வார் திருவடிகளை பிடித்த நாமும் அத்தனை பேரும் பெரியவானுள் நிலாவுவரே. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பத்து பாசுரங்களை சொன்ன நம்மாழ்வாருக்கு எந்த மோட்சம் பெருமாள் கொடுத்தாரோ நம்மாழ்வார் திருவடிகளை பிடிச்ச நமக்கும் அதே மோட்சத்தை பகவான் கொடுத்துருவார். அப்போ பிடித்தார் என்பது பெருமாள் திருவடியை நேரே பிடித்த நம்மாழ்வார். பிடித்தார் பிடித்தார்னா அந்த நம்மாழ்வாருடைய திருவடிகளை, பெருமாளை பிடித்தவரான நம்மாழ்வாரை பிடித்து கொண்டிருக்கக்கூடிய அவர் திருவடியை பிடிச்ச நாமோ ராமபிரான்ட்ட விபீஷணன் வந்து சரணாகதி பண்ணா, விபீஷணன் கூட நாலு மந்திரிகள் விபீஷணன் திருவடியை பிடிச்சுன்னு வந்து சரணாகதி பண்ணா, விபீஷணன் ராமன் திருவடியை பிடிச்சான். ராமன் ஏத்துக்கும் போது என்ன பண்ணா, தன் திருவடியை பிடிச்ச விபீஷணனை மட்டும் ஏத்துக்கல, விபீஷணன் திருவடியை பிடிச்சுன்னு வந்த நாலு மந்திரியையும் சேர்த்து ஏத்துட்டான். அது போல நம்மாழ்வார் விபீஷணன் ஸ்தானத்திலே பிடித்தார். அந்த நாலு மந்திரி போல நாமெல்லாம் பிடித்தார் பிடித்தார். பெருமாள் என்ன பண்ணிடுறார்னா, பிடித்தார் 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 வீற்றிருந்து பெரியவானூள் நிலாவுவரேன்னு திருவேங்கடமுடையானுடைய கருணை தன் திருவடியை பிடிச்ச நம்மாழ்வார் மட்டும் இல்லாமல் நம்மாழ்வார் திருவடியை பிடிச்ச நமக்கும் சேர்த்து பெரியவானமாகிய வைகுண்டத்தை கொடுத்து அங்கே நாம் வீற்றிருந்து கைங்கரிய பரன் பகவானுடைய தொண்டன் முக்தாத்மா என்ற ஸ்தானத்தோடு வீற்றிருந்து நிலாவுவரே அங்கே நிலைத்திருக்கும்படி அனுகிரகம் பண்ணிடுறான் என்று பலன் சொல்லி இந்த பாசுரத்தை நிறைவு செய்கிறார். அடிக்கீழ் அமர்ந்து புகுந்து அடியீர் வாழ்மின் என்று என்று அருள் கொடுக்கும் படிக்கேழ் இல்லா பெருமானை பழனக்குருகூர் சடகோபன் முடிப்பான் சொன்ன ஆயிரத்து திருவேங்கடத்துக்கு இவை பத்தும் பிடித்தார் பிடித்தார் வீற்றிருந்து பெரியவானுள் நிலாவுவரே. ஆக நாலு விஷயம். பெருமாள் எப்படிப்பட்டவர்னா, என் திருவடியை வந்து பிடிச்சுக்கோங்க, பெரிய வாழ்வு தருகிறேன் என்று அழைத்து அருள் புரியக்கூடிய ஒத்தார் மிக்கார் இல்லாத பெருமாள். அவரை பாடின நம்மாழ்வார் வயல்கள் நிறைந்த குருகூரை குருகூரை சேர்ந்தவர். அவர் உள்ளம் என்னும் வயலிலும் பக்தி பயிர் முளைக்க பெற்றவர். அவர் பாடிய இந்த பத்து பாசுரங்கள் எப்படின்னா, தன் ஆசை நிறைவேற வேண்டும்ங்கிறதுக்காக, சம்சாரம் முடிய வேண்டும்ங்கிறதுக்காக திருவேங்கடமுடையானுக்குன்னு பாடின பத்து பாசுரங்கள். இதை சொல்றவாளுக்கு என்ன பலன்னா, ரெண்டா பிரிச்சுக்கோங்க. சொல்லை பிடித்து கொண்டாலும் வைகுண்டம் உண்டு, பொருளை பிடிச்சிருந்தாலும் மோட்சம் உண்டு. அதனால பிடித்தாரும் பிடித்தாரும் வீற்றிருந்து பெரியவானுள் நிலாவுவரே அப்படியும் வச்சுக்கலாம். அல்லது பிடித்தாருங்கிறது நம்மாழ்வார் பெருமாளை நேரா பிடிச்சார். பிடித்தார் பிடித்தார்னா அந்த பெருமாளை பிடிச்ச நம்மாழ்வாரை பிடித்தார். பிடித்தாராகிய நம்மாழ்வார் எந்த மோட்சம் பெறாரோ, பிடித்தார் பிடித்தாராகிய நாமும் நம்மாழ்வார் திருவடிகளை பிடிச்சிருந்த நமக்கும் அதே மோட்சத்தை பெருமாள் கொடுத்துருவார். நம்மாழ்வார் திருவடியை பிடிச்சுக்க என்ன வழின்னா, இந்த பத்து பாசுரங்களை சொல்லி இப்படி நம்மாழ்வார் பெருமாளை வணங்கினார்னு அவர் திருவடிகளை பிடிச்சுண்டா பிடித்தார் பிடித்தார் வீற்றிருந்து பெரியவானுள் நிலாவுவரே என்று பலன் சொன்னதாகவும் இந்த பாசுரத்தை நாம ரசிக்கலாம். மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் இந்த பாசுரத்துக்கு அருளிய சம்ஸ்கிருத வடிவம். தாசா ஜீவத பாத மூலம் அச்சலா பிராப்யேதி வர்ஷத் கிருபம் ஸ்ரேஷ்டம் சிரேஷ்ட விதம் சுபூமி குருகா தீஷா ஷடாராத்தினா பூர்த்தியை புரோக்த சகசிரகாதி தசகம் ஸ்ரீ வெங்கடாத்ரேரிதம் பிராப்யோத்கர்ஷம் உபாஸ்ரிதா ஸ்ருதவதா சுஸ்தః பரே வியோமனி. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். The unparalleled Lord blesses his devotees, saying, rest under my feet and attain life. Shatakopa of Kurugur with rich fields sang his glories. These ten verses on Thiruvenkatam can end our worldly sufferings. Those who catch hold of those who catch hold of these will dwell happily in the great sky.
என்பது இதற்கான ஆங்கில வடிவம். பத்து பாட்டு திருமலைய பாடியாச்சு. இனி திருக்கோயிலாகிய ஸ்ரீரங்கத்தை பார்க்க வேண்டாமா? அதனால கோயில் திருவாய்மொழி தொடரிலே அடுத்து ஏழாம் பத்து ரெண்டாம் திருவாய்மொழி பதிகம் கங்குலும் பகலும்னு தொடங்கக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதனுக்காக நம்மாழ்வார் பாடிய பத்து பாசுரங்கள் அனுபவிக்க தயாராகுங்கள். அடுத்த பதிகம் ஆரம்பிக்கும் போதே ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்ன ட்விஸ்ட்ங்கிறத அடுத்த எபிசோடுக்காக காத்திருங்கள். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
அடிக்கீழமர்ந்து புகுந்து அடியேர் வாழ்மினென்றென்றருள் கொடுக்கும். அடிக்கீழமர்ந்து புகுந்து அடியேர் வாழ்மினென்றென்றருள் கொடுக்கும். படிகேழில்லா பெருமானே பழன குருகூர் சடகோப முடிப்பான் சொன்ன ஆயிரத்து திருவேங்கடத்திக்கிவை பத்தும் பிடித்தார் பிடித்தார் வீற்றிருந்து பெரியவானுள் நிலாவுவரே. முடிப்பான் சொன்ன ஆயிரத்து திருவேங்கடத்துக்கிவை பத்தும் பிடித்தார் பிடித்தார் வீற்றிருந்து பெரியவானுள் நிலாவுவரே.